இப்போ ஏத்தாம வச்சிருக்கிறது ஏதோ கர்ம தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதோட விளைவு என்னவா இருக்கும்?
விளைவுகள் வந்து வளர்ச்சியில பிரச்சனைகள். அந் அதாவது அந்த காமாட்சி அம்மான்றது பெண் இருக்காங்க, கரெக்ட்டுங்களா?
ம்.
ஒரு பெண்ணை வந்து மூச்சடக்கி உள்ள வச்சிருக்கீங்க. அப்ப இந்த பெண் எப்படி அங்க வாழும்? ஏதோ ஒரு இரிட்டேஷனோட எல்லா உறவுகளும் சமூகமா இருந்தாலும் மைண்ட் செட்ல டிஸ்டர்ப் கொடுத்துரும். இவங்க சிரிச்சுட்டு போறாங்க, ஏதோ ஒரு வகையில ஒரு நிம்மதியா வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெட்ரூம்குள்ள பீரோ கூட இருக்காது, வெறும் பெட் மட்டும்தான் இருக்கும். இப்ப பெட்ரூம்குள்ளதான் பீரோ, கிச்சனு எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த பெட்ரூம்குள்ள வந்து அந்த பெட்டை தவிர எந்த பொருளும் இருக்கக்கூடாது. அதுதான் நீங்க எவ்வளோ வாஸ்து பாக்குறீங்க, வாஸ்து பார்க்கக்கூடியவங்க போனா கூட பெட்ரூம்ல கபோர்டு இருந்தா கம்முன்னு இருக்காங்க. ஆச்சாரமா நீங்க பார்க்கணும், முறையா நீங்க பார்க்கணும்னா பெட்ரூம்குள்ள எந்த கபோர்டுமே இருக்கக்கூடாது, எந்த பீரோவுமே இருக்கக்கூடாது, டிவி கூட இருக்கக்கூடாது. பெட்ரூம்ன்றது என்ன, தூங்குறதுக்கும் ஒரு தாம்பத்திய வம்ச நிலை ஏற்படுத்துறதுக்கும் அந்த இடம் எப்படி காமா இருக்கணுன்றதான் பார்க்கணும். இப்ப டிவியை போட்டுட்டு அதுல கொலை படமா இருக்கட்டும், எந்த படமா இருக்கட்டும், அந்த வைப்ரேஷன்ஸ் ஃபுல்லா அதை சுத்தி இருக்கும்.